நேற்றைய தினம் எமது பாடசாலையில் கல்வி கற்கின்ற தரம் ஆறு சியைச் சேர்ந்த ரொக்சியா எனும் மாணவி அன்பகத்திலிருந்து பாடசாலைக்கு வருகை தந்து கொண்டிருந்தார். நேற்றைய தினம் நாலரை மணிக்கு அந்த மாணவி தற்கொலை செய்யப்பட்டுள்ளதாக நான் அறிந்தேன். அதன் ஆனால் அதன் விவரங்கள், அந்த மாணவி தற்கொலைக்கான காரணம் பாடசாலையில் ஆசிரியர்கள் களவாடப்பட்டது காரணமாக ஏசியதாக சில மீடியாக்களில் வருகை தந்திருக்கின்றது. அந்த மீடியாக்களில் வெளிவந்த விடயங்கள் முற்றாக நான் மறுக்கின்றேன். காரணம் என்னவெனில், அந்த வகுப்பறையில் அந்த மாணவி எந்த விதமான களவாடலும் நடைபெறவில்லை என்பதையும், சிசிடி கேமரா வகுப்பறையில் நாங்கள் பூட்டப்படவில்லை என்பதையும், அந்த வகுப்பில் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர், அதாவது குடியுரிமை கல்வி ஆசிரியர் தான் அந்த மாணவிக்கு ஏசியதாக குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த வகுப்பறைக்கு நேற்றைய தினம் அந்த ஆசிரியர் வகுப்பறைக்கு செல்லவில்லை என்பதையும் உறுதியாக நான் இந்த இடத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். ஆகவே அனாவசிய விஷயமான, அதாவது இவ்வாறான செயற்பாடுகள் பாடசாலைக்கு அவதூறு விளைவிக்கின்ற காரணத்தினால பாடசாலை ஆசிரியர்கள் தொடர்ந்தும் தமது கடமையை நிறைவேற்ற மிகவும் மன வேதனை விட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பந்தம், அதாவது தற்கொலைக்கும் இந்த பாடசாலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நேற்றைய தினம் களவுகள் எதுவும் நடைபெறவும் இல்லை. சிசிடி கேமரா கேமராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அந்த ஆசிரியர் கூறப்படவும் இல்லை என்பதையும் உங்களுக்கு நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். தயவு செய்து இவ்வாறான ஒரு சமூகத்தை நாங்கள் சீராக கொண்டு போகின்ற நேரத்தில் இவ்வாறான வதந்திகள், அதாவது நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பிழை இருந்தால் நீங்கள் உற்று நோக்கி இதை விசாரணை செய்த பிற்பாடு நீங்கள் இந்த மீடியாக்களில் நீங்கள் பதிவு செய்யலாம். அதை நான் வரவேற்கின்றேன். ஆனால் அனாவசியமான அந்த ஆசிரியர் மீது பழி சுமத்துவது மிகவும் தவறான ஒரு விடயம் என்பதை நான் உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.